முதலமைச்சரின் விரிவான காப்பீட்டு திட்டம் CMCHIS. உங்க CMCHIS smart card தொலைஞ்சிருச்சா? இந்த சுலபமான ஸ்டெப்ஸ ஃபாலோ பண்ணுங்க. முதல்ல www.cmchistn.com அப்படிங்கிற வெப்சைட்டை ஓபன் பண்ணுங்க. அதுல என்ரோல்மெண்ட் மெனுல மெம்பர் சர்ச் இ கார்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. உங்ககிட்ட CMCHIS smart card number இருந்தா URN number பாக்ஸ்ல என்டர் பண்ணி சர்ச் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உடனே உங்களோட டீடைல்ஸ் ஸ்கிரீன்ல வரும். அதுல ஜெனரேட் இ கார்டு அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணா உங்க ஸ்மார்ட் கார்டு டிஜிட்டலா வரும். அதை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ஸ்மார்ட் கார்டு நம்பர் தெரியலனா உங்க ரேஷன் கார்டு நம்பரை ரேஷன் கார்டு நம்பர் பாக்ஸ்ல என்டர் பண்ணுங்க. உங்க ஸ்மார்ட் கார்டு டிஜிட்டலா வரும். அதை நீங்க டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லனா உங்களோட மாவட்டம், தாலுகா, கிராமம், பின்கோட் இந்த டீடைல்ஸை என்டர் பண்ணி சர்ச் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா அதுக்கு சம்பந்தப்பட்ட எல்லாரோட டீடைல்ஸும் வரும். நீங்க ஆல்ரெடி CMCHISல அப்ளை பண்ணிருந்தீங்கன்னா அதுல உங்களோட டீடைல்ஸ் வரும். இப்படியும் உங்களோட டீடைல்ஸை பாத்துக்கலாம். மேலும் தகவலுக்கு 24 மணி நேரமும் செயல்படும் கட்டணமில்லாத உதவி எண் 1800 425 3993 தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.